அன்பர்களுக்கு வணக்கம். மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் பங்குனி பெருவிழா தொடங்கிட்டு அது பக்தர்கள் அனைவருக்கும் தெரியும். அதை பற்றின பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மயிலையே கைலை என்று போற்றப்படும் பெருமைக்குரிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்தில் பங்குனி மாத திருவிழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிட்டு தினசரி கபாலீஸ்வரர் மாட வீதிகளில் உலா வந்து அருள்பாலிக்கின்றார். திருமயிலை அதிகார நந்தி 100 வருட சிறப்பு வாய்ந்த நந்தி. வேலையில் பிரச்சனை என்றாலும் தகுதிக்கேற்ப அதிகாரம் இல்லை என்றாலும் உயர் பதவி முன்னேற்றம் கிடைக்காவிட்டாலும் திருமயிலை கபாலீஸ்வரர் அதிகார நந்தியை தரிசித்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நாம் அப்படி செய்து கொண்டால் அடுத்த ஆண்டு அதிகார நந்தியை பார்க்கும் முன் நமக்கு அதிகாரம் கிடைத்துவிடும் என்பது பக்தர்களோட நம்பிக்கை. இன்றைய உலகில் தலைமை பதவியை விரும்பாதவர்கள் யாருமே கிடையாது. ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுடன் சனி சேர்க்கை பெற்றிருந்தால் இராஜாங்க சம்பந்தமான வேலைகள், அரசு அரசியல், தலைமை பதவி, அரசு சார்ந்த தொழில், கௌரவ பதவிகள் ஆகியவை அமைக்கப் பெறுவார்கள். அரசியலுக்கும் அரசியல் பதவிகளுக்கும் காரண காரியங்கள் சூரியன், சந்திரன் மற்றும் காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டு அதிபதியான சனீஸ்வர பகவான் தான். பங்குனி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு தொடங்கிட்டு மார்ச் 23, அதாவது நாளைக்கு காலை 10 மணி எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் அபிஷேகம் நடைபெறும். இதையடுத்து அங்கம் பூம்பாவை உயர்ப்பித்த ஐதீக விழா நடைபெறுகிறது. அன்றைய தினம் மத்தியானம் 3:30 மணிக்கு வெள்ளி விமானத்தில் இறைவன் 63 நாயன்மார்களோடு திருக்காட்சி அளிப்பார். காண கண்கோடி வேணும். இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கறதுக்கு 24ஆம் தேதி மாலை பிச்சாண்டனார் விழா நடைபெறும். 25ஆம் தேதி மாலை 6 மணி அன்னை கற்பகாம்பாள் மயில் வடிவில் புன்னை வனத்தாரை பூஜிக்கும் ஐதீக விழாவும் திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. பங்குனி பெருவிழாவை காணவும் கபாலீஸ்வரரை தரிசனம் செய்யவும் ஏராளமான பக்தர் மயிலாப்பூருக்கு வந்த வண்ணமே இருக்கிறார்கள். பக்தர்கள் யாருக்கெல்லாம் முடியுமோ நிச்சயம் இந்த விழாவில் கலந்துக்கங்க. இந்த பங்குனி பெருவிழாவில் கலந்துக்கிறதுக்கு தமிழகத்தில் மட்டும் இல்லை, வெளி மாநிலத்திலேருந்து கூட பல பக்தர்கள் மயிலாப்பூருக்கு வருவாங்க. ரொம்ப விசேஷமான பெரும் விழா இது. கபாலீஸ்வரா என்ற பக்தி முழக்கத்தோடு திருத்தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். சென்னை மட்டுமல்லாது புறநகர் பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் தேரோட்டத்தை காண குவிந்துள்ளனர். காணும் இடமெல்லாம் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. 4 மாட வீதிகளிலும் ஆடி அசைந்து வந்த தேரினை கூடி நின்று பல்லாயிரக்கணக்கோர் மனமுருகி தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றனர். பங்குனி பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அங்கம் பூம்பாவை உயிர்ப்பிக்கும் நிகழ்ச்சி மயிலாப்பூர் குளக்கரையில் நடைபெறும். அதற்கும் பக்தர்கள் முடிந்தவர்கள் நிச்சயம் கலந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்தால் தீர்க்க ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மற்றும் மாலை 63 நாயன்மார்களுக்கு கபாலீஸ்வரர் காட்சியளிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறும். இது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. 9ஆம் நாள் சிவபெருமான் பிச்சாண்டார் வடிவில், மகாவிஷ்ணு மோகினி வடிவிலும் காட்சியளிப்பர். 10ஆம் நாள் காலை கபாலீஸ்வரர் தீர்த்தவாரி நடைபெறும். பிறகு மயில் உருவில் புன்னை மரத்தின் அடியில் இருக்கும் பெருமானை வழிபடுவார். பௌர்ணமி தினம் இரவு மயில் உருவம் நீங்கி சிவபெருமானை கரம் பிடிப்பார் அன்னை. பங்குனி உத்திரம் அன்னைக்கு அம்பாள் திருக்கல்யாணத்தை பார்க்கிறவர்களுக்கு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. முடிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த விழாவில் கலந்துக்குங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.